அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஃபோட்டோலே தம்ப்நெயிலே டைட்டிலே பார்த்துருப்பீங்க மக்களே. ஆமாங்க, வரக்கூடிய 1/7/2005 முதல் நகை கடன்கள், நகை அடமான கடன்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம விவசாய கடன்கள், அது மட்டும் இல்லாம வீட்டு கடன்கள், இது எல்லாமே தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 6000 கோடி தள்ளுபடி செய்ய போவதாக சொல்லியிருக்கிறாங்க. இது எத்தனை சவரனுக்குள்ள இருக்கக்கூடிய தங்க நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், எந்தெந்த வங்கிகளில் வைத்திருக்கக்கூடிய நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும், யார் யாருக்கு தள்ளுபடி செய்யப்படும், இதுல எந்தெந்த வங்கிகள்லாம் லிஸ்ட் நேம் லிஸ்டா இருக்குது, இதை பத்தின முழுமையான அப்டேட்லாம் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம விவசாய கடன்கள், ஓகேங்களா, பயிர் கடனுக்காக கிட்டத்தட்ட 17,000 கோடி மீண்டும் விவசாயிகளுக்கு தரப்போவதாகவும், அதற்காக போன வருஷம் 2024 வாங்கிய பயிர்க்கடன்களை சிறு குறு விவசாயிகளுக்கு 1477 கோடி தள்ளுபடி செய்ய போவதாக தமிழக அரசு அறிவிப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதை பத்தின அப்டேட்டுமே ஓரளவு பார்க்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு கடன்கள், ஹோம் லோன், அதை பத்தின அப்டேட்டுமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்போதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலிருந்து வரக்கூடிய எல்லா விதமான கவர்மெண்ட்டோட ஜாப்ஸ் அப்டேட்ஸ், நோட்டிஃபிகேஷன் இது எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே நமது சேனலில் ஈஸியாகவே துல்லியமாகவே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கான்டாக்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக ஒரு 5 பேருக்காவது நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு கூட்டுறவு வங்கி தங்க நகை கடன்களை 6000 கோடி தள்ளுபடி செய்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு கூட்டுறவு வங்கிகளில் இருந்து மார்ச் 31, 2021 வரை பெறப்பட்ட தங்க நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவித்திருந்தாங்க. ஸோ அதன்படி தமிழக அரசு பிறப்பிக்கப்பட்டது. இப்போ 2025க்கான புதிய பிறப்பிப்பு அப்டேட் என்னன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 1,17,617 சுய உதவிக்குழுக்கள் பயனடையும் வகையில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் மகளிர் சுய உதவி குழுவுகளுக்கு மார்ச் 31, 2021 வரை வழங்கப்பட்ட ரூபாய் 2755.99 கோடி கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அடுத்ததான் வந்து தங்க நகை கடன்கள்லாம் எப்படி நாங்கள் எவ்வளோ எந்த சவரனுக்குள்ளே இருக்கணுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. 5 சவரன் அல்லது அதற்கும் குறைவான தங்கை கடனுக்கான ரூபாய் 6000 கோடி கூட்டுறவு வங்கி கடன்களை தள்ளுபடி செய்ய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் நடவடிக்கையின் மூலம் மொத்தம் 1.31 மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக அரசாங்கம் வியாழக்கிழமை தெரிவிச்சிருந்தாங்க. போன வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து அனைத்து 5 சவரனுக்குள்ளேயோ 5 சவரனோ வைத்திருந்தீங்க அப்படின்னா அது நீங்கள் எந்த வங்கிகளை வச்சிருந்தாலும் சரி, இல்லை கூட்டுறவு வங்கிகளை வச்சிருந்தாலும் சரி, எதில் இங்கே எந்த வங்கிகளை வச்சிருந்தாலும் சரி, 5 சவரனுக்குள்ள இருந்ததுன்னா கண்டிப்பாக அது தள்ளுபடி செய்யப்படும்ன்றத தீர்மானங்கள் போடப்பட்டதுங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததா ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு கூட்டுறவு வங்கிகளில் இருந்து மார்ச் 31, 2021 வரை பெறப்பட்ட தங்க நகை கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று அறிவிச்சிருந்தாரு. அதன்படி ஒரு அரசு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இப்போ 2025 2026ஆம் ஆண்டுக்கான தங்க நகை கடன்கள் வைத்திருக்கக்கூடிய 5 சவரனுக்குள்ள வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மீண்டும் தள்ளுபடி செய்யப்படும். அதற்கான அப்டேட்டுமே கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆணையுமே அரசாணையுமே பிறப்பிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த நடவடிக்கை திமுக தேர்தல் அறிக்கையில் அவர் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகை கடன்களை பெற்ற 1,03,12,717 பேருக்கு பயனளிக்கும் வகையில் சுமார் 4,818.88 கோடி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது என தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இந்த 2025 2026ஆம் ஆண்டுக்கான வேளாண் பட்ஜெட் கூட்டத்திலையும் சரி, தேர்தல் அறிக்கையிலும் சரி வெளியிட்டுள்ளபடி ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 5 சவரனோ இல்லை அது குறைவாக இருக்கக்கூடிய தங்க நகை கடன்களை தள்ளுபடி செய்வதற்காக இது எல்லாமே 4818 கோடி வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போயிட்டு இந்த தள்ளுபடி செஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய தங்க நகைகளை மீட்டு வந்துடலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அடுத்ததான் வந்து 1,17,617 சுய உதவிக்குழுக்கள் பயனடையும் வகையில் கூட்டுறவு வங்கிகள் மூலம் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு மார்ச் 31, 2021 வரை வழங்கப்பட்ட ரூபாய் 2755.99 கோடி கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா?
அடுத்ததா மே 2021 டிசம்பர் முதல் 2023 வரையிலான 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 4,67,2849 விவசாயிகளுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலம் ரூபாய் 35.85 லட்சம் கோடி வட்டியிலான பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. ஸோ அதற்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்க சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளில் மிங்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட 2.3 மில்லியன் குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் 6,000 நிவாரணம் மானியமாக அரசு மேற்கொள்ள முயற்சிகளை அந்த அறிக்கையில் நிறைய வந்து கூர்ந்தது. ஸோ அதையுமே வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. தூத்துக்குடி மாவட்டங்களில் பெய்த கனமழையின் போது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் இதே போன்ற நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது அப்படின்றத மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதே மாதிரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தெரிவிக்குது. ஸோ நமக்கு தேவை வந்து நகைக்கடன்கள் தள்ளுபடி செஞ்சிருமா செய்ய மாட்டாங்கன்றத ஒரு சந்தேகம். ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து நகைக்கடன்கள் எல்லாமே தள்ளுபடி செஞ்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் விவசாய பயிர்க்கடன்கள், ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 2025-26ஆம் ஆண்டிற்கான தமிழக வேளாண் பட்ஜெட் கூட்டம் நடைபெற்றது. அந்த வேளாண் பட்ஜெட் கூட்டத்தில் நிறைய தீர்மானங்கள் போட்டப்பட்டது. அதில் விவசாயிகளுக்கு, சிறு குறு விவசாயிகளுக்கு பயிர்க்கடன்கள் இது வரைக்கும் 2024லும் சரி வாங்கிய பயிர்க்கடன்கள் அனைத்தும் கிட்டத்தட்ட 1,477 கோடி ரூபாய் பயிர்க்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில மீண்டும் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்குவதற்காக கிட்டத்தட்ட 17,000 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? இது எல்லாமே நீங்க மீண்டும் வந்து விண்ணப்பிச்சு கூட்டுறவு வங்கிகளை போயிட்டு நீங்க லோன் வந்து வாங்கிக்கலாங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம வேளாண்மை துறைக்கு மட்டும் கிட்டத்தட்ட இந்த 2025 டு 2026ஆம் ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட்க்கு மட்டும் கிட்டத்தட்ட 45,661 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாமே நலத்திட்ட உதவிகளுக்காக மட்டும்தான், வேளாண்மைக்காக மட்டும்தான். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் வழங்குறது, பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்குவது. ஸோ அது மட்டும் இல்லாமல் செம்மறி ஆடுகள் வளர்க்குறது, அது மாதிரி தலித்தின மக்களவர்கள் வந்து செம்மறி ஆடுகள், வெள்ளாடுகள், கால்நடை வளர்ப்புகள், இதற்கான எல்லாத்துக்குமே லோன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியில தராங்க. எல்லா ஸ்கீமுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ நகைக்கடன்கள் தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அதற்காக 4,018 கோடி ஒதுக்கியாச்சு. ஸோ தீர்மானங்களும் போடப்பட்டாச்சு. விவசாய கடன்களுமே தள்ளுபடி செய்யப்பட்டாச்சு. மீண்டும் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்குவதற்காக 17,000 கோடியும் ஒதுக்கியிருக்கிறாங்க. சரிங்களா?